வணக்கம். இந்து சமய அறநிலையத்துறையிலிருந்து ஒரு தேர்வில்லாத வேலைவாய்ப்பு வந்து வெளியாகியிருக்கு. இது நிரந்தரமான வேலைவாய்ப்பு. விருப்பமும் தகுதியும் இருக்கிறவங்க மார்ச் பன்னெண்டாம் தேதிக்குள்ளே அப்ளை பண்ணிக்கோங்க. எந்த மாவட்டத்தில்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ராமநாத சுவாமி கோயிலில் தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து வெளியாகியிருக்கு. மொத்தம் இந்த கோவிலில் எழுபத்தி ஆறு காலி பணியிடங்கள் இருக்குது. தமிழ் புலவர், பிளம்பர், காவலர், கருணை இல்லம் காப்பாளர் பெண், துப்புரவு பணியாளர், அடுத்ததாக பெருக்குபவர், கோசாலை பணியாளர், இந்த மாதிரி எழுபத்தாறு பணியிடங்களுக்கான வேலைவாய்ப்பு வெளியிட்டிருக்காங்க. ஏஜ் லிமிட் மினிமம் பதினெட்டு வயசுலேருந்து மேக்ஸிமம் நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக கல்வி தகுதி பார்த்தோம் அப்படின்னா தமிழ் புலவர் பதவிக்கு பிலிட் அல்லது B. A tamil அல்லது எம்ஏ தமிழ் வந்து முடிச்சிருக்கணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. திருமுறைகள் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பிளம்பர் பதவிக்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா ITI வந்து பிளம்பர் பிரிவில் வந்து முடிச்சிருக்கணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக காவலர், கருணை இல்ல காப்பாளர், துப்புரவு பணியாளர், தூர்வை, கால்நடை பராமரிப்பு இந்த பதவிகளுக்கு எல்லாமே தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. விரிவான தகவல் உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து நோட்டிஃபிகேஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்ததாக சேலரி டீட்டெயில்ஸ் வந்து பார்த்துடலாம். தமிழ் புலவர் பதவிக்கு பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் பதினெட்டாயிரத்து ஐநூறுலேருந்து மேக்ஸிமம் ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறநூறு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அடுத்து பிளம்பருக்கு பதினெட்டாயிரத்துலேருந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபான்னு சொல்லியிருக்காங்க. இதே போல் அடுத்தடுத்த பதவிகளுக்கும் சேலரிஸ் டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்காங்க, செக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இந்த வேலைக்கு எப்படி செலக்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நேர்காணல் அடிப்படையில் தான் செலக்ட் பண்ணுவோன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக தமிழ்நாட்டை சேர்ந்தவராக இருக்கணும், இந்து மதத்தை சேர்ந்தவராக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கான நோட்டிஃபிகேஷன் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதிலே அப்ளிகேஷன் ஃபார்மும் கொடுத்துருக்காங்க, நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபில் பண்ண அப்ளிகேஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் பன்னெண்டாம் தேதிக்குள்ளே அவங்களுக்கு போய் சேர்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எப்போ உங்களுக்கு இன்டர்வியூ வைப்பாங்க அப்படிங்கிற டேட் வந்து உங்களுக்கு சொல்லிவிடுவாங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, டவுன்லோட் பண்ணி என்ன டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்கங்கிறத கரெக்டாக பார்த்து அப்ளை பண்ணி சென்ட் பண்ணுங்கள். அட்ரஸ் எங்கே அனுப்பணும் அப்படின்னா இணை ஆணையர் செயல் அலுவலர், அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோவில், ராமேஸ்வரம், இந்த அட்ரஸ்க்கு வந்து அனுப்பிடுங்க. ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷனில் என்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணுங்கள். அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது எந்த தப்பும் இல்லாமல் ஃபில் பண்ணி சென்ட் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணதுக்கப்புறம் தேவையான டாக்குமெண்ட்ஸ் வந்து அட்டாச் பண்ணணும். அட்டாச் பண்ணதுக்கப்புறமா அதை வந்து ஒரு ஆஃபீஸ் கவருக்குள்ளே வைக்கணும். அந்த ஆஃபீஸ் கவருக்கு மேலே நீங்கள் என்ன பதவிக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படிங்கிறத தெளிவாக எழுதி இருபத்தஞ்சு ரூபாய் ரூபாய்க்கான வந்து ஸ்டாம்ப் வந்து ஒட்டி அனுப்ப சொல்லியிருக்காங்க. ஸோ அதை மறக்காமல் பண்ணிவிடுங்க. ஸோ நீங்கள் அனுப்புகிற அப்ளிகேஷன் ஃபார்ம் கரெக்டாக போய் சேர்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரிஜிஸ்டர் போஸ்ட் அனுப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு அக்னாலஜ்மெண்ட் கார்டு கொடுக்கும். ஸோ ஈஸியாக வந்து போய் சேர்ந்துருச்சா இல்லையா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you.